சக்தியாய் மனோன்மணி தானாகி ஒத்துரும் மகேசையாகி உமை திரு வாணியாகி வைத்தரும். சிவாதிக்கு இங்கன் வரும் சக்தி ஒருத்தியாகும். எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பல். சிவாதிக்கு வரும் சக்தி சிவபேதம் ஏழினுக்கும் உரிய சக்தி பேதமும். அங்கே 9 பேதம் சொன்னார், இங்கே 7 பேதம்ட்டார். ஏன்னா அதில் 2 சக்தி பேதம், சரியா? எனவே சிவாதிக்கு சிவபேதம் ஏழுனுக்கும் உரிய சக்தி பேதம் சக்தியாய் விந்து சக்தியாய் மனோன்மணி தானாகி ஒத்துரும் மகேசையாகி உமை திருவாணியாகி வைத்துரும். அதாவது முறையே சிவத்திற்கு சக்தியும், சிவத்திற்கு சக்தியும், நாதத்திற்கு விந்துவும், சதாசிவத்திற்கு மனோன்மணியும், மகேசனுக்கு மகேசையாகியும், உருத்திரனுக்கு உமையாகியும், மாலுக்கு திருவாணியாகியும், அயனுக்கு வாணியாகியும். அயன் திரு மால, அயன் திருவாணின்னு இருக்கும். திரு என்பது திருவாணி, திருவாணின்னா லட்சுமி, வாணின்னு சொன்னா சரஸ்வதி, சரியா? திருன்னு சொன்னாவே லட்சுமி தான். திருவாணி என்பது நீங்கள் திருவாணின்னு வச்சுக்கலாம், இல்லை திருவாணி எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். என 7 வகைப்படும். சக்தி பேதம் 7, சிவபேதம் 9, சக்தி பேதம் 7. எனவே ஈசன் எத்திரம் நின்றான், ஈசன் எத்திரம் நின்றான் அத்திரம் அவளும் நிற்பன். சிவபெருமான் சிவமா நின்னா அம்மை சத்தியா நிற்பான். அவன் நாதமா நின்னா இவ விந்தா நிற்பா. அவன் சதாசிவனா நின்னா இவ என்னவா நிற்பா? மனோன்மணியா நிற்பா. அவன் உருத்திரனா நின்னா இவள் யாரா நிற்பா? உமையா நிற்பா, உமையா நிற்பா. அவன் திருமாலா நின்றால் இவள் திருமகளா நிற்பா. அவன் அயனா நின்றா இவள் வாணியா நிற்பா, சரஸ்வதியா நிற்பா. எனவே அவன் எப்படி நிற்கிறானோ அப்படி இவள் நிற்பள். இதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்முடைய புராணங்களில் அவன் குறவனா வந்தால் அவன் குறத்தியாக வருவான், இவன் உழவனா வந்தால் அவன் உளத்தியாக வருவான், அவன் வேடுவனா வந்தால் இவன் வேட்டு வச்சியாக வருவான். அப்போ இறைவன் எப்படி வருகிறானோ அவனுக்குரிய சக்தியாக யார் வருவா? பெருமாட்டி வருவா. எனவே எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பன். எம்மிறையாகிய பரசிவம் சிவபேதம் ஏழினும் நின்று நடாத்துமாறு எல்லாம் எல்லாவற்றையும் நடத்தும். ஒருத்தியாகும் இவளும் அங்கனம் அத்திரம் நிற்பல். அவனோடு தாதான்மியமாய் நிற்கும் ஒருத்தியாகிய பராசக்தியும், பிரிப்பற நிற்கின்ற அந்த பராசக்தியும் இச்சக்தி பேதம் ஏழினும் அவனுக்கு துணையாய் நின்று நடாத்தும் என்க. பெருமான் எப்படி நிற்கிறானோ அவனுடைய சக்தியா பரசிவத்தினுடைய வடிவம் என்னவோ அதற்குரிய சக்தியாக யார் வருவா? பராசக்தி வருவாள். பொழிப்புரை பாருங்க. மேற்கூறிய சிவபேதம் ஏழுனுக்கு உரிய சக்தி பேதமும், மேற்கூறிய சிவபேதம் ஏழுனுக்குரிய சக்தி பேதமும் முறையே சக்தி முதல் வாணி ஈராக 7 வகைப்படும். சக்தி முதலாக வாணி ஈராக 7 வகைப்படும். எம்முறையாகிய பரசிவம் சிவபேதம் ஏழுன்னு நின்று நடாத்துமாறு எல்லாம், பரசிவம் எப்படியெல்லாம் நின்று உலகை நடத்துகிறானோ, எப்படியெல்லாம் நின்று உலகை நடத்துகிறானோ அவனோடு தாதான்மையாய் நிற்கும் பராசக்தியும் அச்சக்தி பேதம் ஏழினும் அவனுக்கு துணையாய் நின்று நடத்தும் என்க, நடத்தும் என்க. அற்றேல் மேலை சூத்திரத்தின் வரும் வடிவியெல்லாம் சக்தி என கூறி, வடிவெல்லாம் சக்தி, வடிவெல்லாம் சக்தி. அப்ப சிவன் என்னது? வடிவம் சக்தினா சிவம் என்னது? வடிவம் சக்தின்னு சொல்லிட்டா சிவம் என்னவா இருக்கும்?
எத்திரம் என்றாலும் அவரும் வடிவமா தான் வடிவம். எத்திரம் அப்படிங்கும்போது அவன் வடிவமா இருந்தாலும்
மேலே என்ன சொல்லியிருக்கீங்க நல்லா பார்த்துங்க. மேலை சூத்திரத்தில் வரும் வடிவு எல்லாம் சக்தி என கூறி ஈண்டு சிவபேதம் சக்தி பேதமென வேறு வைத்து, அங்கே எந்த வடிவமாக வந்தாலும் அதுக்கு சக்தின்னு தான் பேரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சொல்லிட்டீங்க?
இந்த சக்தி
சிவபேதம் 7 சக்தி பேதம் 7ன்னு இப்போ 14 சொல்றீங்களே, வடிவம்னு சொன்னாவே சக்தி தானே
அந்த பெருமாளுக்கு வடிவம்
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன செஞ்சிருக்கிறீங்க? இங்கே வடிவம் வேறு சக்தி வேறுன்னு சொல்றீங்களே, வேறு வைத்து எத்திரம் நின்றான் ஈசன் அத்திரம் அவளும் நிற்பாள் என்று மலையவாம் போலும் என்னும் மயங்காமை பொருட்டு அகுது உணர்த்துவதற்கு வரும் செய்யுள் எழுந்தது. வடிவம்னா சக்தி தான், வடிவம்னாவே சக்தி தான். நீங்க காண்கிற வடிவம் எல்லாமே என்னது? சக்தி தான். அதுக்குள்ள வெளிப்படுவது சிவம். அந்த வடிவை இடமாக கொண்டு வெளிப்படுவது சிவம். சிவம் அந்த வடிவத்துக்குள்ள இருக்கும். வடிவம்னு வந்துட்டாவே என்னது? சக்தி தான். இப்படி தான் சொன்னீங்க. திடீர்னு அங்க வடிவம் சிவம், இன்னொரு வடிவம் சக்தி. நாதம்னா சிவம், சக்தின்னு சொன்னா சக்தி. இப்ப ரெண்டு சொல்லிட்டீங்க. அப்ப அங்க நாதம்ங்கிற வடிவம் சிவமா சக்தியா?
இங்க சக்திங்கிற வடிவம் சிவமா சக்தியா? இதான் கேள்வி. கேள்வி முதல்ல புரியணும். புரியுதா இல்லைங்களா? இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம சொல்லுவோம், ஒரு சிவலிங்க திருமேனி இருக்கிறது. அந்த திருமேனி என்பது சக்தி, அதற்குள்ள இருந்து வெளிப்படுவது எது? சிவம். சக்தியை இடமாக கொண்டு சிவம் வெளிப்படும். அப்ப சிவத்திற்கு ஆதாரம் எது? சக்தி. ஒரு வடிவம்னு சொன்னாவே என்னது? சக்தி தான். சரியா? அப்போ ஒரு சிவலிங்க திருமேனின்னு அந்த திருமேனியை பார்த்தீங்கன்னா அது என்னது? சிவமா சக்தியா? சக்தி தான். அந்த வடிவம் சக்தி. ஆனால் அந்த வடிவத்துக்குள்ள இருப்பது எது? சிவம். இப்போ என்ன பண்ணியாச்சு? சிவலிங்கம் என்பது சிவம், பக்கத்தில் வேதநாயகின்னு ஒன்று வச்சாச்சு. இப்போ திருநணா உடையார் இங்க இருக்கிறார், அம்மை எங்க இருக்கிறாங்க? அங்க இருக்கிறாங்க. இப்போ லாஜிக்கு இடிக்குது. ஏங்க இந்த வடிவம் சக்தியா சிவமா? அந்த வடிவம் சக்தியா சிவமா? இப்போ இங்க இருக்கிற வடிவம் நீங்க சக்தின்னு சொன்னா அதுக்குள்ளிருந்து வெளிவருவது சிவம். சரி, அப்ப அங்க வேதநாயகின்னு சொல்றீங்களே, அங்க அந்த வடிவம் சிவமா சக்தியா? சக்தி. இப்போ அதுக்குள்ளிருந்து வெளிப்படுவது எதுவா இருக்கணும்? சிவமா தான் இருக்கணும். ஏன்னா வடிவமெல்லாம் சக்தி, வடிவத்தில் இடமாக கொண்டு வெளிப்படுவது சிவம்னா இங்கேயும் வடிவம் சிவம்தான், சக்தி தான், வெளிப்படுவது சிவம்தான். அங்கேயும் வடிவம் சக்தி தான், வெளிப்படுவது சிவம்தான். அப்ப எதுக்கு ரெண்டு? ரெண்டு எதுக்கு? இதுதான் கேள்வி. விடை எங்க இருக்குது? அடுத்த பாட்டில் இருக்கு. இடையில இந்த சக்தி பேதமெல்லாம் நிறைய விரிவாக எழுதுறாரு பாடியத்தில், அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.